வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி திருக்கோவில். இவ்வாலயம் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் கொண்டபாளையம் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி திருவுருவச் சிலை பொறித்த மிகப்பெரிய நுழைவாயில் காணப்படுகின்றது. இங்கிருந்து நாம் சிறிது தூரம் சென்றால் நாம் பெரியமலையின் அடிவாரத்தை சென்றடையலாம். இங்கு மற்றொரு மிகப்பெரிய நுழைவு வாயில் இருக்கின்றது. இதில் ஸ்ரீகிருஷ்ணர், அமிர்த பலவல்லி தாயார், யோக நரசிம்மர், மகாவிஷ்ணு ஆகியோரின் திருவுருவச் சிலை, இருபுறமும் கருடர் சிலை, அதற்கு கீழ் நாமம் சங்கு சக்கரம், நுழைவு வாயிலின் தூண்களில் இருபுறமும் துவாரபாலகர்களின் திருவுருவச் சிலைகள் என பிரம்மாண்டமாய் காணப்படுகின்றது. நுழைவு வாயிலிருந்து பார்க்கும்போது உச்சியில் இருக்கும் பெரியமலையின் கோவில் தென்படுகின்றது. பக்தர்கள் இங்கு மஞ்சள் குங்குமம் மலர்கள் சூட்டி தேங்காய் உடைத்து நன்கு பிரார்த்தனை புரிந்த பின் மலை ஏறுவதற்கு தொடங்குகின்றனர். ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் சுவாமி திருக்கோயில். இவ்வாலயம் பெரியமலை அடிவாரத்தின் நுழைவு வாயிலில் நுழைந்தவுடன் வலதுபுறத்தில் அமைந்துள்ளது. சில படிகள் கீழிறங்கி சென்றால் இவ்வாலயம் காணப்படும். இவ்வாலயத்தின் நுழைவாயிலில் சிறிய பிருந்தாவனம் காணப்படுகின்றது.
நமஸ்காரம். என் பேர் வந்து வேணுகோபால் அர்ச்சகர். இவர் வந்து இந்த கோயில் பக்தா வீராஞ்சநேய சுவாமி திருக்கோயில் பெரியமலை அடிவாரத்தில் இருக்குது. இவரை சேவிச்சுட்டு மலை ஏறினா ஏறக்கூடிய பலத்தை கொடுப்பான்னு ஐதீகம். இங்கே காற்று சேச செய்வினை பில்லி சூனி எதுனாலும் நிவர்த்தி ஆகிற ஸ்தலம். இதில் வந்து சுயம்பு வீராஞ்சநேயர் தானாக தோன்றியவர். இந்த பக்தாஞ்சநேயர் வந்து உடுப்பி சுவாமியார் பிரதிஷ்டை பண்ணார். அவர் வந்து அப்போ சின்ன மலை ஏறி சேவை பண்ணார் அந்த காலத்தில். அவர் சொப்பனத்தில் சொல்லி இங்கே வந்து இந்த ஆஞ்சநேயர் பிரதிஷ்டை பண்ணி ஆஞ்சநேயர் பூஜை நமஸ்காரம். இது மாத்வா சம்பிரதாயம் அந்த படி நடந்துன்னு இருக்குது. ஆனால் பெரிய மலையோடு சேர்ந்த கோயில் இது. ரொம்ப விசேஷம். காற்று சேவை செய்வினை பில்லி சூனி எதுனாலும் நிவர்த்தி ஆகிற இடம் இது. ரொம்ப விசேஷமான கோயில்.
சுயம்பு ஆஞ்சநேயர் தானாக தோன்றியவர். இங்கு ஆஞ்சநேயர் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் சுவாமியாக பக்தர்களுக்கு இங்கு அருள்பாலிக்கின்றார். பெரியமலை செல்லும் அனைத்து பக்தர்களும் இவரை தரிசிக்க தவறுவதில்லை. இவரை சேவித்து விட்டு மலையேறினால் மலையேறக்கூடிய பலத்தை கொடுப்பார் என்று ஐதீகம். மரத்தடியில் நாகர்களின் சிலை பிரதிஷ்டை செய்துள்ளனர். மஞ்சள், குங்குமம், மலர்கள் என மங்களகரமாய் காட்சியளிக்கின்றது. இந்த ஆலயத்தில் கார்த்திகை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். கார்த்திகை மாதத்தில் ஐந்து வெள்ளிக்கிழமைகள், ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகள் விசேஷ பூஜைகள் செய்யப்படும். யோக நரசிம்மராக கண்மூடிய நிலையில் இருக்கும் இத்தல மூலவர் கார்த்திகை மாதத்தில் மட்டும் கண் திறந்து அடியார்களுக்கு அருள் புரிவதாக ஐதீகம். குறிப்பாக கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த நரசிம்மரை வழிபடுவது மிகவும் விசேஷமாக கருதப்படுகின்றது. ஸ்ரீ யோக நரசிம்மர் கோவில் அடிவாரத்தில் இருந்து ஆயிரத்தி முன்னூற்றி ஐந்து படிக்கட்டுகளை கடந்து செல்ல வேண்டும். இடதுபுறத்தில் கோபுர மண்டபத்தில் ஸ்ரீ பக்த பிரகலாதனின் சிலை பிரதிஷ்டை செய்துள்ளனர். பக்தர்கள் இவரை தரிசித்துவிட்டு செல்கின்றனர்.
இந்த சன்னதியை கடந்து சென்றால் பெரிய மலை ஏறுவதற்கு படிகள் காணப்படுகின்றன. மலையில் ஆறுநூறாவது படியில் சப்தரிஷி மண்டபம் உள்ளது. ஒரு புற நுழைவாயிலில் சப்தரிஷிகளுக்கு நரசிம்மர் சுவாமி காட்சியளிப்பது போன்ற சிலைகள் காணப்படுகின்றது. மற்றொரு நுழைவாயிலில் கஜலட்சுமி, பாற்கடலில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டுள்ள மகாவிஷ்ணு, ஸ்ரீதேவி, பூதேவி, பிரம்மா சிலைகள் காணப்படுகின்றது. சப்த ரிஷிகளும் இந்த ஸ்தலத்தில்தான் தவம் புரிந்தனர். நரசிம்மர் தன்னுடைய கோபத்தை தணித்து யோக நிலையில் காட்சியளித்தார். அந்த கோலத்திலேயே இந்த ஆலயத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். விஸ்வாமித்திர முனிவர் இத்தலத்தில் சிறிது நேரம் நரசிம்மரை வழிபட்டு பிரம்மரிஷி பட்டத்தை பெற்றார். சிறிது தூரம் கடந்து சென்றால் ஒரு மண்டபத்தின் வலதுபுற சுவற்றில் கஜேந்திர மோட்சத்தின் திருவுருவச் சிலை பொறிக்கப்பட்டுள்ளது. மஞ்சள் குங்குமம் என அழகாக காட்சியளிக்கிறது. இதனை வணங்கிவிட்டு சற்று மேல் நோக்கி சென்றால் மலை உச்சியை அடையலாம். அங்கு நான்கு கால் மண்டபம் தென்படுகின்றது. அந்த மண்டபத்திலிருந்து பார்த்தால் ராஜகோபுரம் மிக எழில் கொஞ்சும் அழகுடன் மிக உயரமாகவும் காட்சியளிக்கின்றது. இவ்வாலயத்தில் உள்ள விமானம் ஹேமகோட்டி விமானம் என்று கூறுகின்றனர். குரங்குகளின் கூட்டம் மிக அதிகமாக காணப்படுகின்றது. வரும் பக்தர்கள் அவற்றிற்கு மலை மீது விற்கப்படும் பிரசாதம் வாங்கி வழங்குவார்கள். ராஜகோபுரத்தின் உள்ளே நுழைந்தவுடன் எதிரே சுவாமியின் பாதங்கள் காணப்படுகின்றது. பச்சை பசேலென்று மலை முழுவதும் மூலிகை செடிகள் காணப்படுகின்றது. அவற்றிலிருந்து வரும் சில்லென்ற காற்று நம் மீது படும்போது நமது மனதிற்கு ரம்யமானதாகவும் நமது உடல் லேசானது போன்ற உணர்வு ஏற்படுகின்றது. இந்த மலை மீது இருபத்தி நான்கு நிமிடங்கள் இருந்தாலே ஒருவர் முக்தியை அடைவர். இவ்வாலயத்தில் மிகப்பெரிய கொடிமரமும் பலிப்பீடமும் காணப்படுகின்றது. தங்கமுலாம் பூசப்பட்டு ஜொலி ஜொலிக்கின்றது.
நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த ஆலயம் அறுபத்தி ஐந்தாவது திவ்ய தேசமாகும். சுமார் ஆறுநூறு அடி உயரம் உள்ள மலை மீது இந்த கோவில் அமைந்திருக்கின்றது. இந்த நரசிம்ம பெருமாளை திருமங்கையாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார் ஆகியோர் மங்களாசாசனம் செய்திருக்கின்றனர். அமிர்தபலவல்லி தாயார் சன்னதிக்கு முதலில் சென்று தரிசனம் புரிய வேண்டும். தாயார் தங்க ஆபரணங்கள், மஞ்சள், குங்குமம், மலர் மாலைகள் என எழில் கொஞ்சும் அழகுடன் வரும் பக்தர்கள் அனைவருக்கும் அருள்பாலிக்கின்றார். தாயாரை தரிசித்து விட்டு அவர் சன்னதி சுற்றி வரும் வழியில் துலாபார தராசு தட்டுகள் காணப்படுகின்றன. பக்தர்கள் தங்கள் வேண்டுதலுக்கேற்ப துலாபாரம் இடுகின்றனர். நாளை என்பது நரசிம்மருக்கு கிடையாது. ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமியின் சன்னதியை அடையலாம். யோகாசனத்தில் கண்களை மூடிய நிலையில் யோகத்தில் அமர்ந்துள்ளார். சத்கோண மத்திய நிலை என்னும் நிலையில் காட்சியளிக்கின்றார். ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமியின் கீழ் கண்ணன், கருடர், அனந்தாழ்வார் ஆகியோரின் சிலைகள் காணப்படுகின்றன. துளசி மாலை, மலர் மாலை, தங்க ஆபரணங்கள் அலங்காரம் புரிந்து மிகவும் கம்பீரமாக காட்சியளிக்கின்றார். இங்கு வரும் பக்தர்களுக்கு சங்கு தீர்த்தம் முகத்தில் மூன்று முறை தெளிக்கப்படுகின்றது. மனவளர்ச்சி குன்றியவர்கள், பில்லி, சூனியம், ஏவல், தீராத வியாதி இருப்பவர்கள் யோக நரசிம்மரை வழிபட்டால் விரைவில் குணமாவதாக பக்தர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். ஸ்ரீ யோக நரசிம்மரை தரிசித்தாலே போதுமானது. பக்தர்கள் கேட்கும் வரங்களை அவர் அள்ளி தந்துவிடுவார். அருள்மிகு ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமியின் அனுமதியை பெற்று தற்போது பக்தர்களின் வசதிக்கேற்ப ரோப்கார் வசதி செய்யப்பட்டுள்ளது.
இவ்வளவு அருமையும் பெருமையும் நிறைந்த இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrisefotos YouTube channel Aalaiya Visheshangal மூலமாக கண்டும் இவ்வாலயத்திற்கு சென்றும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியின் அருளாசியை பெற்று வருவோமாக. அன்பர்களே, தாங்கள் தற்போது கண்டு தரிசித்தது இரண்டாம் பாகம். இந்த காணொளியின் தொடர்ச்சியை மூன்றாம் பாகத்தில் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.